கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள வாசுதேவனூர் கிராமத்தில் உள்ள மகாபாரதி பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள மையத்தினை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணகுமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய்சிங் மீனா முன்னிலையில் ஆய்வு மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் கள்ளக்குறிச்சி தனி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், ஆத்தூர் தனி, கெங்கவல்லி தனி, ஏற்காடு தனி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்படவுள்ள பாதுகாப்பு அறைகள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள பகுதிகள், பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்டு அனைத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளவும் இப்பணிகளை விரைந்து முடித்திட அறிவுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உடன் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கான இவிஎம், விவிபேட் இயந்திரங்கள் கணினி முறையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை செயல்முறை விளக்கக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உடன் கள்ளக்குறிச்சி தனி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கான விவிஎம், விவிபேட் இயந்திரங்கள் கணினி முறையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை செயல்முறை விளக்கத்தினை திரையின் மூலம் காண்பிக்கப்பட்டு அதனை மாவட்ட தேர்தல் அலுவலர் அதிகாரிகளுக்கு எடுத்துரைத்து மாவட்ட ஆட்சியர் சரவணகுமார் செயல்முறையை காண்பித்து எடுத்துரைத்தார். ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாடாம்பூண்டி கூட்ரோடு சாலையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி புஷ்பராணி தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அத்தியூரிலிருந்து எறையூர் நோக்கி வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வந்த ரூபாய் 1,68,000 ரூபாய் பணத்தை கைப்பற்றிய பறக்கும் படையினர் வானாபுரம் வட்டாட்சியர் கண்ணனிடம் ஒப்படைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்காளர்கள் 100% வாக்களித்திட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகள் நல மைய பணியாளர்கள் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணகுமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றும் விதமாக வாக்களிக்க வலியுறுத்தும் வகையில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட பணிகள் துறையின் பணியாற்றும் சுமார் 350 பணியாளர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்து இப்பேரணியில் பங்கு பெற்ற குழந்தைகள் நல மைய பணியாளர்கள் உங்கள் வாக்கு உங்கள் குரல், வாக்களிப்பது நமது கடமை, வாக்களிப்பது நம் அனைவரின் ஜனநாயக கடமை, வாக்களிப்பு ஜனநாயகத்தின் இதய துடிப்பு, வாக்களிப்போம் வாக்களிப்போம், சிறந்த தேசத்தை உருவாக்க வாக்களிப்போம், இளம் வாக்காளர்களே வலிமையான தேசம், விழித்திடு, வாக்கை செலுத்திடு, நமது இலக்கு 100% வாக்குப்பதிவு, உங்கள் ஓட்டு உங்கள் மையில், நோட்டினை வாங்கி ஓட்டினை விற்காதே, மறக்காதே மறக்காதே, ஏப்ரல் 19 ஓட்டு போட மறக்காதே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகங்களை ஏந்தியவாறு உரக்க சத்தமிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருந்து நகரின் முக்கிய சாலையில் சென்று வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தொடங்கி மந்தவெளியில் முடிவடைந்தது. இப்பேரணியில் சுமார் 350க்கும் மேற்பட்ட குழந்தைகள் நல பணியாளர்கள் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட விளாந்தகன் சாலை மற்றும் கரியப்பா நகர் செல்லும் வழியில் உள்ள குடியிருப்புகளில் வருகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் 85 வயதிற்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏதுவாக வீடுகளுக்கே சென்று படிவம் 12D மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணகுமார் வழங்கினார். இந்திய தேர்தல் ஆணையம் அனைத்து வாக்காளர்களுக்கும் வாக்களிப்பதற்கு ஏதுவாக அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் மேற்கொள்ள அறிவுறுத்தலின்படி 85ற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க படிவம் 12D என்ற அஞ்சல் வழி வாக்குப்பதிவு படிவம் வழங்கி வாக்குப்பதிவினை உறுதி செய்து அறிவுறுத்தியது. பணிக்கென அமர்த்தப்பட்ட அலுவலர்கள் வீடுகளுக்கு நேரடியாக சென்று தபால் வாக்குகளை சேகரித்துக் கொள்வார்கள் என மூத்த வாக்காளரிடம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கரியப்பா நகர் செல்லும் வழியில் உள்ள குடியிருப்புகளில் முற்றிலும் நடக்க இயலாத மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் படிவம் 12D என மாற்றுத்திறனாளிகளிடம் வழங்கி தேர்தலில் கண்டிப்பாக வாக்களிக்க அறிவுறுத்தினார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நேரில் சென்று வாக்களிக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாற்றுத்திறனாளிகளிடம் தெரிவித்தனர்.